Viewers, welcome to Be a book. இன்றைய தமிழ் வகுப்புல eleventh ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழ் புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்க சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த சித்தர்கள் தொடர்பான செய்திகள் உங்களுக்கு eleventh ஸ்டாண்டர்ட் பொதுத்தமிழ் புத்தகத்திலயுமே கொடுத்திருக்காங்க. பட் அந்த புக் வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன் எடிஷனா இருக்கணும். எயிட்டீன் எடிஷன்ல மட்டும்தான் சித்தர்கள் உலகம் அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் அந்த எடிஷன்ல இந்த லெசனை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த eleventh ஸ்டாண்டர்ட் பொது தமிழ் புத்தகத்துல இருக்கக்கூடிய சித்தர் உலகம் தொடர்பான செய்திகளுக்கும் ஒரு செப்பரேட் வீடியோ கிளாஸஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைய வகுப்புல இந்த அட்வான்ஸ்டு தமிழ் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் பேஜ் தான் இருக்கும். இதுல வந்து இடைக்காட்டு சித்தர் உடைய ஒரு பாடலும் குதம்பை சித்தருடைய ஒரு பாடலும் கொடுத்திருப்பாங்க. அதற்கான பொருள்கள் தான் இங்க கொடுத்திருப்பாங்க, வேற எதுவும் பெருசா இங்க கொடுக்கல. சோ அந்த பாடல்கள் அதற்கான பொருள் என்ன அண்ட் எக்ஸ்ட்ரா என்னென்ன விஷயங்கள் இங்க கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்து என்ற சொல் அறிவு என்னும் பொருளை குறிக்கும். அப்ப சித்து அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? அறிவு. அப்ப சித்தர் என்னும் சொல் அறிவுடையோர் என்ற பொருளை தரும். சித்துனா அறிவு, அப்ப சித்தர்னா அறிவை உடையவர்கள், அப்ப அறிவுடையோர் அப்படின்னு பொருள் கொடுக்கக்கூடியது. சித்தர் இலக்கியம் சடங்குகள், சம்பிரதாயங்கள், சமூக ஏற்றத்தாழ்வு ஆகியவற்றிற்கு எதிரான விமர்சனத்தை முன்வைத்தது. சோ சித்தர்கள் வந்து இந்த மூட நம்பிக்கைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள், இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு, ஜாதி, மதம், வேதம், சோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே எதிராக இருக்கக்கூடியதாக தான் இந்த சித்தர்கள் எழுதுற பாடல்கள் எல்லாமே இருக்கு. யாரும் ஒரு சமூகத்தை சார்ந்த, ஒரு ஜாதியை சார்ந்தோ, ஒரு மதத்தை சார்ந்தோ இங்க இருக்கவங்க எழுதல. ஓகேங்களா? சித்தர்கள் அப்படிங்கிறவங்க அந்த உண்மை பொருளை கண்டறிந்தவர்கள். உண்மை பொருளை கண்டறிந்தவர்கள் அனைத்தையும் ஒன்றாகத்தான் பார்ப்பார்கள். அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய நாயும் ஒரு உயிர்தான், மனிதனாகிய நம்மும் ஒரு உயிர்தான், பறவையும் ஒரே உயிர்தான். சோ அப்ப அவங்களுக்கு எல்லாமே சமம் அப்படிங்கிற மாதிரிதான் பார்ப்பாங்களே தவிர எந்த ஒரு ஏற்றத்தாழ்வையும் கொண்டு பார்க்க மாட்டார்கள். அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. சோ அதனால அவர்கள் வந்து இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும் அப்படின்னு பாடுபட்டவர்கள்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மெய்யியல் அனுபவங்களையும் முன்வைத்தவர்கள் சித்தர்கள். அதே நேரத்துல எது உண்மையோ அதை பற்றியும் கூறியிருக்கிறார்கள். உருவ வழிபாடுகளை எதிர்த்துள்ளனர். சாதி சமய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்துள்ளனர். வானவியல், யோகாசனம், வர்மம், பஞ்சபட்சி சாஸ்திரம் போன்ற பல துறைகளிலும் ஆற்றல் பெற்றிருந்தனர். பிராணாயாமம் என்ற மூச்சு பயிற்சி சித்தர்களின் கொடையாகும். இது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இன்னைக்குமே ஒருத்தங்க உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னா இந்த பிராணா யாமம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு இது. இது வந்து மூச்சு பயிற்சி தான். இது வந்து சித்தர்கள் நம்மளுக்கு அளித்த ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் தமது கண்டுபிடிப்புகளையும் ஆற்றல்களையும் மக்களின் நன்மைக்காகவே பெரும்பாலும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், eleventh ஸ்டாண்டர்ட் பொது தமிழ் புத்தகத்திலேயே நம்மளுக்கு கிளியரா கொடுத்திருப்பாங்க. சித்தர்கள் அப்படிங்கிறவங்க ஞானத்தை அடைந்தவர்கள், ஞான உருவாக இருப்பவர்கள். இந்த உலகத்தின் நிலையற்ற தன்மையை அறிந்து, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நிலையற்றது என்பதனை அறிந்து, எது உண்மை பொருள், எது நிலையானது என்பதனை அறிந்து வாழக்கூடியவர்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய ஆற்றலையும், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எ- எந்த விஷயம் உண்மை எது பொய், அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மாய சித்துக்கள் எல்லாம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை பொருட்கள் என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை அறிந்து அவர்கள் ஆற்றலை உடைய அவர்கள் அவர்களுடைய ஆற்றலையும் இந்த மருத்துவத்துறையில் அவர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளையும் மக்களுடைய நன்மைக்காகத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா சித்த மருத்துவம் அப்படிங்கிற ஒரு மருத்துவத்தையே உருவாக்குனாங்க. சோ அதை பத்தி எல்லாம் இங்க கொடுத்திருக்காங்க. தம் பாடல் இவர்கள் தம் பாடல்களின் வழி சமூகத்தில் நிலவிய மூட பழக்க வழக்கங்களை எதிர்த்தவர்கள். சித்தர்கள் பெரிதும் மனித வாழ்வின் நிலையற்ற தன்மையை கூறி மனதையும் உடலையும் யோக பயிற்சியால் ஒருமுகப்படுத்தலாம் என்னும் தத்துவத்தை தந்துள்ளனர். சோ நம்மளுடைய மனசையும் உடம்பையும் ஒருமுகப்படுத்த முடியும், எதனால? யோக பயிற்சியின் மூலமாக அப்படின்னு இந்த உலகிற்கு சொன்னவர்கள் யார் அப்படின்னா சித்தர்கள். சோ இவர்கள் சித்தர்கள் மருத்துவத்தில் சித்த மருத்துவம் என்ற தனி பிரிவு தோன்றும்படி பல்வேறு நோய்களையும் அவை தீர்க்கக்கூடிய மருந்துகளையும் கண்டறிந்தவர்கள். சோ குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய ஆஹ் நோய்களுக்கு கூட அவர்களிடம் மருந்து இருந்தது. ஆனா அதற்கான குறிப்புகள் நம்ம கிட்ட இப்ப இல்ல. அதனாலதான் இன்னுமுமே வந்து நம்ம பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவர்கள் அனைத்து குறிப்புகளையும் கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா உலகத்துல என்ன நோய் வரும், அதுக்கு எப்படி மருந்து தயாரிக்கலாம், அதுக்கான வழி என்ன, செய்முறை என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காததுனாலதான் இப்பயே நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். கிடைக்காததும் ஒரு விதத்துல நல்லதுன்னு சொல்லலாம், ஒரு விதத்துல கெட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா பொருட்களையும் என்ன இருக்கும், நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். ஒருவேளை அதெல்லாம் கொடுத்திருந்தா வேற மாதிரி கூட இந்த உலகம் மாறி இருக்கலாம். ஒருவேளை கொடுக்காம போனதுனால இப்ப நல்லா இருக்கலாம். ஓகேங்களா? இடைக்காட்டு சித்தர் வந்து ஒரு பாடல் இங்க கொடுத்திருக்காரு. கண்ணுள் மணியை கருதிய பேரொளியை விண்ணின் மணியை விளக்கொளியை போற்றீரே, பாலிற் சுவை போலும் பழத்தில் மது போலும் நூலிற் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருள் உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது கண்ணுள் மணியே, கண்ணுக்குள்ள என்ன மணி இருக்கும்? கருவிழி, அந்த விழி ஆஹ் கருமணி அப்படிங்கிறது தான் இருக்கும். சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. கண்ணுள் மணியே அப்படின்னா இந்த கண்ணுக்குள் இருக்கக்கூடிய அந்த கருமணிதான் என்ன பண்ணுது, நம்மளுக்கு வெளிச்சத்தை காட்டுகிறது. சோ அப்படிப்பட்ட அந்த மணி போன்றவன் இறைவன் அப்படின்றாங்க. சோ அந்த கண்ணுள் இருக்கக்கூடிய மணி போன்றவனே கருதிய பேரொளியே, நாம் நினைத்திருக்கக்கூடிய, நாம் கருதி கொண்டிருக்கக்கூடிய பேரொளின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் பாருங்க, அப்படிப்பட்டவனே. விண்ணின் மணியே, விண்ணின் மணியை அப்படின்னா வானுலகத்தில், அதாவது வானில் தோன்றக்கூடிய அந்த நட்சத்திரங்கள், அப்படி விளங்குபவனே. விளக்கொளியை போற்றீரே, விளக்கில் வரக்கூடிய அந்த ஒளியே, சோ அப்படிப்பட்ட அந்த இறைவனை போற்றீரே, போற்றுங்கள் அப்படின்றாங்க. பாலில் சுவை போலும் அப்படின்னா பாலில் பால் குடிக்கும் போது ஒரு வகையான சுவை இருக்கும், அந்த பாலில் மறைந்திருக்கக்கூடிய சுவை போன்றவனே. பழத்தில் மது போலும், மது அப்படின்னா இனிமையான அப்படின்னு அர்த்தம். ஒரு பழத்தில் மறைந்திருக்கக்கூடிய அந்த இனிமை போலும் இருக்கக்கூடியவனே. நூலிற் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே, நூலில் இருக்கக்கூடிய நுண்பொருள் போன்றவனே, அவனை போற்றுங்கள் அப்படின்றாங்க. அடுத்தது எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைப்பொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே அப்படின்றாங்க. எள்ளில் தைலம் அப்படின்னா எள்ளுக்குள்ள என்ன தைலம் இருக்கும்? தைலம்னா எண்ணெய் இந்த இடத்துல. சோ அப்ப எள்ளுக்குள்ள எண் எண்ணெய் இருக்கு பாருங்க, எப்படி எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்குமோ அது போல இங்க இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நிறைப்பொருளாக விளங்கக்கூடிய அந்த இறைவனை உள்ளத்தில் துதித்து, உள்ளத்தில் அதாவது நம்மளுடைய மனசுல வச்சு இருத்தி உணர்வடைந்து போற்றீரே, உணர்வுடன், அதாவது அந்த இறைவன் மேல நம்பிக்கை கொண்டு அந்த உணர்வுடன் நாம் அவரை போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இங்க பொருளாவுமே உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. நம் கண்ணில் இருக்கும் கருமணியை போன்றவனை, நாம் கருதுகின்ற மாபெரும் ஒளியை போன்றவனை, விண்ணில் விளங்கும் சுடர் போன்றவனை, திருவிளக்கின் ஒளியாய் திகழ்பவனை எந்நாளும் போற்றுவீராக. பாலில் மறைந்துள்ள சுவை போலும், பழத்தில் மறைந்துள்ள இனிமை போலும், நூல்களில் மறைந்துள்ள நுட்பமான கருத்து போலும், உலக பொருட்களில் எல்லாவற்றிலும் நுட்பமாக மறைந்திருக்கக்கூடிய அந்த இறைவனை போற்றுவீராக. எள்ளின் உள்ளிருக்கக்கூடிய எண்ணெய் போல எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும், அதான் நிறைப்பொருளே அப்படிங்கிறது. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த இறைவனை உள்ளத்தில் துதித்து அப்படின்னா உள்ளத்தில் இருத்தி உணர்வுடன் போற்றுவீராக, உணர்வடைந்து போற்றீரே அப்படின்னா உணர்வுடன் போற்றுவீராக அப்படின்றாங்க. ஓகேங்களா? இந்த இடைக்காட்டு சித்தர் பற்றி இங்க ஆசிரியர் குறிப்பு கொடுத்திருக்காங்க. இடைக்காடு என்ற ஊரில் பிறந்ததனால் இவர் இடைக்காட்டு சித்தர் என்று அழைக்கப்பட்டார். இவர் போகர் என்ற சித்தரின் சீடர். இடைக்காடர் ஞான சூத்திரம் எழுவது என்பது இவருடைய நூல். அதாவது இவர் எழுதிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இடைக்காடர் ஞான சூத்திரம் எழுவது அப்படிங்கிறது. மெய்ப்பொருளின் தன்மையினையும் பிறவியற்ற பேரின்ப நிலையையும் எய்தும் வழியினையும் இவர் பாடியுள்ளார். அதாவது உண்மை பொருளுடைய தன்மை என்ன, உண்மை பொருள்னா என்ன, அது அதோடைய இயல்பு என்ன, அதோடைய தன்மை என்ன, அது மட்டும் இல்லாம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நிரந்தரமாக விடுதலை எப்படி அடைய வேண்டும், அதுதான் பிறவியற்ற பேரின்ப நிலை எப்படி எய்தணும் அப்படிங்கிறதுக்கான வழி எல்லாத்தையுமே இந்த நூல்ல இவரு குறிப்பிட்டிருப்பார். அடுத்தது குதம்பை சித்தருடைய ஒரு பாடல் இங்க கொடுத்திருக்காங்க.
வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி அப்படின்றாங்க. அதாவது வெட்ட வெளிதன்னை, அதாவது வெட்ட வெளியா இருக்கக்கூடிய இந்த நம்ம பூமிக்கு மேல இருக்கக்கூடியது எல்லாமே என்னதான், வெட்ட வெளிதான். சோ அப்படி இந்த வெட்ட வெளியாக இருப்பதனை மெய்யென்று இருப்போருக்கு, இந்த வெட்ட வெளிதான் நிலையானது. அவங்க பார்க்கக்கூடிய, இப்ப நம்ம எல்லாம் வந்து டெலஸ்கோப் வச்சு பாக்குறோம், வெறுமனா இருக்கு, அங்கங்க நட்சத்திரங்கள் இருக்கு அப்படிலாம் பார்த்தோம். சோ இதெல்லாம் பார்த்துட்டு இங்க இருக்கிறதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுக்கு பின்னாடி வேற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னும் இது அறிஞ்சு கொள்ளவில்லை. ஆனா அறிவியல் மூலமாக நம்மளுக்கு எது இப்ப நம்மளுடைய கண்ணுக்கு புலப்படுகிறதோ அதுதான் உண்மை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சோ அதுதான் இங்க குறிப்பிட்டிருப்பாங்க. வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போருக்கு, இந்த வெட்ட வெளிதான் உண்மை நிலையானது அப்படின்னு நினைச்சு வாழ்பவர்களுக்கு பட்டயம் ஏதுக்கடி. பட்டயம் அப்படின்னா என்னன்னா ஆதாரம் அப்படின்னு அர்த்தம். சோ அவங்களுக்கு எதுக்கு ஆதாரம்? அதாவது இவர் என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னா, இந்த உலகமானது நிலையற்றது, இது வந்து நிலை இல்லாதது ஒரு விஷயம், இது வந்து என்னைக்கு வேணாலும் அழியலாம், என்னைக்கு வேணாலும் மறுபடியும் உருவாகலாம், அப்படிப்பட்ட ஒன்றுதான் இது. ஆனா இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களாகிய நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம் கண்டதை வைத்துக் கொண்டு இந்த வெட்ட வெளியானது நிலையானது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சோ அப்படி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கு எதுக்கு இந்த உலகம் நிலையற்றதுன்னு சொல்லக்கூடிய ஆதாரம் எல்லாம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது, மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய் கற்பங்கள் ஏதுக்கடி அப்படின்றாங்க. அதாவது மெய்ப்பொருள்களை கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு அப்படின்ட்டாங்க. அதாவது உண்மை பொருளை அறிந்து விளங்கக்கூடிய அந்த ஞானிகளுக்கு, ஞானத்தை அடைந்தவர்களுக்கு கற்பங்கள், கற்பங்கள் அப்படின்னா இந்த உடலை, புற உடலை வலிமையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு காயக்கற்ப மருந்து. சோ அந்த மருந்தெல்லாம் எதுக்கு அப்படின்றாங்க. அவங்களுக்கு உண்மை பொருள்லாம் என்னன்னு தெரியும். சோ அதுக்கப்புறம் இந்த உடலை பாதுகாப்பதற்கான அந்த காயக்கற்ப மருந்துகள் எல்லாம் எதற்காக அந்த ஞானிகளுக்கு அப்படின்றார். அடுத்தது, முத்தமிழ் கற்று முயங்கும் மென் ஞானிக்கு சத்தங்கள் ஏதுக்கடி குதம்பாய் சத்தங்கள் ஏதுக்கடி அப்படின்றாங்க. அதாவது முத்தமிழ் கற்று, மூன்று மூன்று வகையான இயலிசை நாடகம்னு சொல்லக்கூடிய இந்த முத்தமிழையும் கற்று, இந்த முத்தமிழையும் முழுவதுமாக மெய்ப்பொருள், அதுல இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள்களை உணர்ந்திருக்கக்கூடிய ஞானத்தை பெற்ற அந்த ஞானிகளுக்கு சத்தங்கள் எதுக்கு? அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அதற்கு அந்த சத்தங்கள் தேவையில்லை. ஏன்னா அவர்கள் மெய்ப்பொருளை அடைந்து விட்டார்கள் அப்படின்னா அவங்களால எல்லாத்தையுமே பண்ண முடியும். சோ இந்த உலகத்தின் நிலையே நிலையாமை பற்றி அவர்கள் அறிந்து விட்டார்கள் அப்படின்னாலே அவங்க நினைச்சதை நம்மளுக்கு கன்வே பண்ண முடியும். அதுக்கு அவங்க பேசணுங்கிற அவசியமே இல்லை. வேற ஏதாவது ஒரு ரூபத்துல கூட அவங்களால கன்வே பண்ண முடியும். ஞான உருவாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஞானிகளுக்கு சத்தங்கள் எதற்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த மூன்று ஆஹ் பாடல்களுக்கான பொருள். இங்கேயுமே உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க, இதையுமே படிச்சுக்கோங்க. குதம்பாய் உலகம் நிலையற்றது, வெட்ட வெளியாகிய உலக இயக்கமே நிலையானது என்ற கொள்கையுடைய சான்றாமை உடையோருக்கு அதற்கான உரிமை ஆவணம் எதற்கு? அதாவது இதுதான் நிலையானதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த சான்றோர்களுக்கு, சான்றோர்னா கல்வி கற்று அதுல சிறப்புடன் விளங்கக்கூடிய கல்வி கற்றவர்கள், அறிவுடையவர்கள். சோ அவர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க படிச்சதை வச்சு ஓகே இதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த உலகம் நிலையற்றதுன்னு சொல்லக்கூடியதற்கான சான்றுகள்லாம் எதற்கு அப்படின்றாரு. மெய்ப்பொருளை கண்டுணர்ந்த மெய்ஞானிக்கு புற உடலுக்கு வலிமை தரக்கூடிய காயக்கற்ப மருந்துக்கள் எல்லாம் எதற்கு? சோ அவர்கள் ஞானத்தை அடைந்து விட்டார்கள் அப்படின்னாவே ஞான உருவை எடுத்து விட்டார்கள் அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த உடல் வந்து அவர்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. அப்படிப்பட்ட அந்த ஞானிகளுக்கு இந்த புற உடலுக்கான வலிமை தரக்கூடிய இந்த காயக்கற்பங்கள்லாம் எதற்காக அப்படின்றார். அடுத்தது, மூன்று தமிழையும் கற்று மெய்ப்பொருளோடு இணைந்து விட்ட மெஞ்ஞானிகளாகிய சித்தர்களுக்கு சத்தமிட்டு பாடும் வெற்கூப்பாடுகள் எதற்கு அப்படின்றாங்க. உண்மை பொருளையே அறிந்து விட்டார்கள், ஞான உருவாக இருக்கிறார்கள். அப்ப அவங்க நினைச்ச எல்லாத்தையுமே அவங்களால கன்வே பண்ணிக்க முடியும் அப்படிங்கும் பொழுது இந்த ஒலிகள்லாம் எதற்காக, இந்த சத்தங்கள்லாம் எதற்காக அப்படின்றாங்க. சோ இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். இங்க குதம்பை சித்தருடைய ஆஹ் குறிப்பு கொடுத்திருக்காங்க. இவருடைய பாடல்களில் குதம்பாய் என்று மகடு முன்னிலை வருவதால் இவர் குதம்பை சித்தர் என அழைக்கப்படுகிறார். அதாவது இவரோட பேர் வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா இந்த பாடல்ல இருந்து எடுத்துக்கிட்டாங்க. குதம்பாய் குதம்பாய், இவருடைய பாடல் எல்லாமே குதம்பாய் குதம்பாய்ன்னு முடியும். இதை வச்சு கூட நீங்க ஈஸியா வந்து இது வந்து குதம்பை சித்தருடைய பாடல்கள்னு சொல்லலாம். இந்த இவருடைய பாடல்கள் இந்த குதம்பை குதம்பாய்ன்னு இருக்கிறதுனால இவருடைய பேர் வந்து ஒருவேளை குதம்பை சித்தராக இருக்கலாம், இல்லைன்னா இவர் குதம்பை சித்தர் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. இவர் பாடல்களில் சித்தர்களின் இயல்புகள் பேசப்படுகிற. ஒரு சித்தர் அப்படின்னா எப்படி இருப்பார்கள், இங்க கொடுத்திருக்காங்கல்ல மெஞ்ஞானிகள். மெஞ்ஞானிகள்னா யாரு? சித்தர்கள். சோ அவர்களை பற்றி அதிக அளவு பேசியிருக்காங்க அப்படின்றாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு eleventh standard advanced Tamil புக்ல கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒன் அண்ட் ஆஃப் பேஜ். இது இல்லாம நீங்க eleventh standard பொது தமிழ் புத்தகத்துல ஒரு நான்கு பக்கம் இருக்கும். அந்த நான்கு பக்கம் டூ தௌசண்ட் எயிட்டீன் எடிஷன் இருக்குல்ல, அதுல ஒரு நான்கு பக்கம் இருக்கும், அதையும் பாத்துக்கோங்க. இது இல்லாம சித்தர்கள் தொடர்பான செய்திகள் இன்னும் எங்க படிக்கணும் அப்படின்னா ஓல்டு புக்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூ புக்ல நீங்க படிக்கணும். சோ இங்க ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. இது வந்து காடுவெளி சித்தர் அவர்கள் இயற்றிய ஒரு பாடல், சித்தர் பாடல் அப்படிங்கிற தலைப்புல ஓல்டு புக்ல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். சோ மொத்தமாவே உங்களுக்கு சித்தர்கள் குறித்து மூன்றே மூன்று லெசன், eleventh standard பொது தமிழ், அடுத்தது eleventh standard advanced Tamil, அதுக்கு அடுத்தது sixth standard term two old book. ஓகேங்களா? சோ இதற்கான வீடியோ கிளாஸஸ்மே நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல செக் பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த பொது தமிழ்ங்கிற பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல பகுதி ஆல இருக்கக்கூடிய அனைத்து இலக்கிய பகுதிகளுக்கான video classes, new book old book, new book old புக்னு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பயன்பெறுங்கள். For more videos, stay tuned with Be a Book. Thank you.